கார்மேகம் மழை பொழிய ஏர் கொண்டோர் வயலுழவே. கார்மேகம் மழை பொழிய ஏர் கொண்டோர் வயலுழவே. பார்மக்கள் பசியாற வேண்டும். பார்மக்கள் பசியாற வேண்டும். நேர்வழிப் பாதை மாறி மாற்றார் பொருள் கொண்டு கைக்கொள்ளும் மனம் இல்லாமை வேண்டும். நேர்வழிப் பாதை மாறி மாற்றார் பொருள் கொண்டு கைக்கொள்ளும் மனம் இல்லாமை வேண்டும். தான் கொண்ட பொருள் போதும் தக்கபடி வாழ்வேன் என்ற தளராத மனம் வேண்டும். தான் கொண்ட பொருள் போதும் தக்கபடி வாழ்வேன் என்ற தளராத மனம் வேண்டும். தானென்ற அகங்காரம், தானென்ற அகங்காரம் அறவே நீங்க வேண்டும். பொறாமை மேகங்கள் மனதைச் சூழாத நிலை வேண்டும். தானென்ற அகங்காரம் அறவே நீங்க வேண்டும். பொறாமை மேகங்கள் மனதைச் சூழாத நிலை வேண்டும். நோயென்னும் அரக்கனின் பொல்லாத பார்வை இல்லாத நிலை வேண்டும். நோயென்ற அரக்கனின் பொல்லாத பார்வை இல்லாத நிலை வேண்டும். எளியோனும் வலியோனும் சமமெனும் நீதி வேண்டும். எளியோனும் வலியோனும் சமமென்ற நீதி வேண்டும். நாடு செழிக்கவே இவை தவிர வேறென்ன வேண்டும்? நாடு செழிக்கவே இவை தவிர வேறென்ன வேண்டும்?